இளைஞர்களுடைய தேவை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அந்த இளைஞர் அணியை வலிவோடும் பொலிவோடும் நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய தம்பி மாநில இளைஞரணியினுடைய செயலாளர் பாத்தா ஆசை தம்பி அவர்கள் இப்போது உரையாற்ற வருகிறார்.
திருச்சி மண்டல செயல்வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நேர்மைமிகு தலைவர் அவர்களே, கழகத்தின் முதன்மை செயலாளர் அவர்களே, கழக பொருளாளர், கழக அவைத்தலைவர், துணை பொதுச் செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், மண்டல மண்டலத்திலிருந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்தவன் நான். முதன் முதலாக எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் என்ற பொறுப்பு மாவட்ட கழகத்தால் வழங்கப்பட்டது. மாவட்ட கழகத்திலே நான் அறிமுகமானேன். எப்படி? மறுமலர்ச்சி திமுக என்ற கட்சியால், தலைவர் வைகோ அவர்களால். அடுத்து மாநில மாணவரணி துணை செயலாளர் என்ற பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டது. என்னுடைய மாவட்டத்திற்கு அருகிலே உள்ள டெல்டா மாவட்டங்களை உள்ளடக்கிய மூன்று நான்கு மாவட்டங்களுக்கு நான் அறிமுகமானேன். எப்படி? மறுமலர்ச்சி திமுக என்ற இயக்கத்தால், தலைவர் வைகோ அவர்களால். அடுத்து மாநில இளைஞரணி செயலாளர் என்ற பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டது. இன்றைக்கு கழகத்தினுடைய அமைப்பு தேர்தல்களே பல மாவட்டங்களுக்கு என்னை இளைஞரணி செயலாளராக அனுப்பி வைத்தவர் தலைவர் வைகோ அவர்கள். கொடியேற்று விழா நிகழ்ச்சிகள், கழக இளைஞரணி நிகழ்ச்சிகள் என்று இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களிலே அந்த நிகழ்ச்சிகளிலே பங்கேற்றிருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நமது கட்சியினர் மத்தியிலே இளைஞரணி செயலாளர் ஆசை தம்பி என்று சொல்லும் அளவிற்கு நான் அறிமுகமாயிருக்கிறேன் என்று சொன்னால் தலைவர் வைகோ அவர்கள் போட்ட பிச்சை தான் இந்த மாநில இளைஞரணி செயலாளர் என்ற பொறுப்பு. இந்த பிச்சை எனக்கு மட்டுமல்ல, எனக்கு முன்னாலே உள்ள இளைஞரணி செயலாளர்கள் அனைவருக்கும் போட்டது தலைவர் வைகோ போட்ட பிச்சை என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பு தோழர்களே, ஒரே ஒரு செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த செய்தியை கட்சியினுடைய நலன் கருதி நான் அவ்வப்போது கழக பொருளாளர்களிடத்திலே பேசுவேன், தேவைப்பட்டால் முதன்மை செயலாளர்களிடத்திலே செய்தியை தெரிவிப்பேன். ஆனால் இந்த ஒரு செய்தியை கட்சி நலன் கருதி நம்மால் இந்த நிகழ்வால் கட்சிக்கு துளியும் சேதாரம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக நான் ஓராண்டு காலமாக மறைத்து வைத்திருந்தேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த செய்தியை நான் உங்களிடத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு கடந்த ஆண்டு தலைவர் வைகோ அவர்களுடைய பிறந்த நாள். கழக இளைஞரணி சார்பிலே மாவட்டம் தோறும் இரத்த தான முகாம்களை நடத்தினோம். பெரும்பாலான மாவட்டங்கள் கழக இளைஞரணியினை இளைஞர் அணியினர் அந்த இரத்த தான முகாமை மிகச்சிறப்பாக நடத்தினார்கள். அதை போல செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தில் இரத்த தான முகாம் நடத்த திட்டமிடப்பட்டது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை எங்களை என்னை தொடர்பு கொண்டு அந்த முகாமை, இரத்த தான முகாமை எப்படி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஆலோசித்த போது அவரிடத்திலே சொன்னேன், கழக இளைஞரணி ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் அந்த மண்டலத்திலே உள்ள துணை பொதுச் செயலாளர்களையும் எந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறதோ அந்த மாவட்ட கழக செயலாளரின் ஒப்புதலை பெற்றுதான் நடத்த வேண்டும் என்று கழக இளைஞரணி தொடர்ந்து வழிகாட்டி வருகிறது. அந்த அடிப்படையிலே நீங்கள் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் உங்கள் துணை பொதுச் செயலாளரிடம் இரத்த தான முகாம் நடைபெறுகிறது என்ற தகவலை கொடுங்கள் என்று அந்த சகோதரர் பார்த்திபன் அவர்களிடத்திலே தெரிவித்தேன். அவர் அங்கே இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களை தொடர்பு கொண்டு எங்கள் மாவட்டத்திலே தலைவர் வைகோ அவர்களுடைய பிறந்த நாளிலே இந்த இரத்த தான முகாமை நாங்கள் நடத்த இருக்கிறோம் என்று சொன்னபோது ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ன சொன்னார் தெரியுமா? கழக தோழர்களே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், ரத்தம் ஒன்றுதான் இருந்து இருக்கிறது, அதையும் உறிஞ்ச பார்க்கிறீர்களா என்று சொன்னார். இது நடந்தது கடந்த ஓராண்டுக்கு முன்பு. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்பற்ற வகையிலே இப்படி பேசுவது சரியா என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த கட்சியில எந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த கட்சியில என்ன அதிருப்தி உங்களுக்கு ஏற்பட்டது? ஒரு இளைஞரின் இரத்த தானம் என்பது ஒரு நோய்வாய்ப்பட்டவருக்கு, ஒரு உயிர் உயிருக்கான ஆபத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு இரத்த தானத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக ரத்தம் மட்டும்தான் இருக்கிறது, அதையும் உறிஞ்ச பார்க்கிறீர்களா என்று கடந்த ஓராண்டுக்கு முன்பாக நீங்கள் தெரிவித்தீர்களே, இது நியாயமா? இது எந்த எதிர்பார்ப்போடு இந்த இயக்கத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாம் கழகத் தோழர்கள் நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், நம்முடைய கழக மாணவர் அணி செயலாளர் பால சசிகுமார் அவர்களை நான் உதாரணத்தில் எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் அவரை தவறாக கருது கொள்ள வேண்டாம். மாணவர் அணி செயலாளர், நான் அவரோடு நட்பு பாராட்டுகிறவன், அவரோடு நட்போடு பழகக்கூடியவன். பால சசிகுமார் எனக்கு எப்படி கிடைத்தார்? மறுமலர்ச்சி திமுக என்ற இயக்கத்தால் கிடைத்தார், தலைவர் வைகோ அவர்களால் கிடைத்தார். ஒரு கட்டத்திலே பால சசிகுமார் அவர்கள் இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்கிற போது, இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுகிற போது, அவர் இந்த தலைவர் வைகோ அவர்களை பற்றியும் கட்சியை பற்றியும் தவறாக எழுதப்படுகிற ஒரு காலகட்டத்தில் அவரோடு நான் தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தால் நான் உத்தமனா?
நான் துரோகி தானே? துரோகி துரோகி தான். துரோகியை கட்சியை விட்டு வெளியேற்றுங்கள். கழக இளைஞரணி கழக பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களை கேட்டுக்கொள்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, கழக பொதுக்குழு தொடங்கி இன்று நடைபெற்று வரக்கூடிய மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் அனைத்திலும் ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய உரையை தருகிறார் என்று சொன்னால், இன்னும் கால் நூற்றாண்டுக்கு தன்னுடைய உடல் நலத்தோடும் மன வலிமையோடும் இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று பறைசாற்றி இருக்கிறார். நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் துரை வைகோ அவர்கள் நாடாளுமன்ற உரை ஒரு பக்கம், அதே போல ஒன்றிய அமைச்சருடைய பார்த்து கோரிக்கை விடுத்து வெற்றி பெறுவது ஒரு பக்கம், நேர்காணல் ஒரு பக்கம். ஆனால் இதிலே ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், ஒரு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிற போது எந்த கேள்வியாக இருந்தாலும், எந்த எந்த கேள்விக்கணைகளாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய பதில் அடுத்த பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு அந்த காணொலியை திருப்பி போட்டால் எவர் ஒருவரும் விமர்சனம் செய்ய முடியாத அளவிற்கு அவருடைய பேட்டி அமைந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அன்பு தோழர்களே, கழக இளைஞரணியை பொறுத்தளவிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் வாழ்நாள் உறுப்பினர் அடையாள அட்டையை பெற வேண்டும். இரண்டாவது சங்கொலி சந்தாவை பெற வேண்டும். வாழ்நாள் உறுப்பினர் அடையாள அட்டையை நாங்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அட்டையை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அடையாள அட்டையை இளைஞரணி சார்பிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு சங்கோலி சந்தா சேர்ப்பு முகாமை மண்டல மண்டல வாரியாக மண்டல நுழைவாயிலில் அந்த முகாமை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே கழக தோழர்கள் ஓராண்டு சந்தா ரூபாய் ஐநூற்றி ஐம்பது, நான்காண்டு சந்தா ரூபாய் இரண்டாயிரம். ஆகவே அதை செலுத்தி சந்தாதாரர்களாக வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.